To Devan family. இன்னைக்கு நமக்கு சனி பிரதோஷம். ஸோ நம்ம இன்னைக்கு பாயசம் பண்ணி கோவிலுக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். ஸோ பாசிப்பருப்பு பாயசம் தான். எந்த கோயில் போக போகிறோம்னா நம்ம காயத்ரி டெம்பிள் சேலையூரில் இருக்குது. நான் அதுக்கு ஒரு கிளாஸ் போட்டிருக்கேன்.
நாங்கள் அங்கே போய் வீடியோ பார்த்தோம்.
ஒரு கிளாஸ், ஒன்றரை கிளாஸ் போட்டிருக்கேன். ஓகேவா? இது ஒரு அரை கிளாஸ், இது ஒரு கிளாஸ், ஒன்றரை கிளாஸ் பாசிப்பருப்பு பாயசம் எடுத்து போகிறோம். அங்கே போயிட்டு நம்ம விநியோகம் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா இதை வறுத்துடலாம். இதை மாதிரி நல்லா ப்ரௌன் கலராக இருக்கணும், ரொம்பவும் தீஞ்சிடக்கூடாது. சிம்லேயே வச்சு கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். நான் ஒன்றரை கிளாஸ் பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். நம்ம 4 கிளாஸ் தண்ணி ஊற்றினா தான் பாசிப்பருப்பு நல்லா வேகும். ஓகேவா? ஒரு 3லேருந்து 5 விசில் விடலாம் தாராளமாக. ஓகே, ஒரு 3லேருந்து 5 விசில் விட்டுட்டு நம்ம வெயிட் பண்ணலாம். இது வந்து இப்போ பாகு காய்ச்ச போகிறோம். இது வந்து அரை கிலோ வெல்லம். ஸ்வீட் கூட தான் போடுறேன், நீங்கள் வேணால் ஸ்வீட் குறைச்சிக்கலாம். அந்த உருண்டை வெல்லம் சொல்லுவோம்ல, அதுதான் இது. ஸோ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்க, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அந்த பாகு அப்படியே கிண்டி, பாகு நல்லா வந்துருச்சு. இப்போ வெள்ளை பாகு தேங்காய் பால் ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம வேணும்னா பிளெயினாக பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக ஆட் பண்ணுங்கள். ஒரு டேஸ்ட்டுக்காக நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன் வடிகட்டி. ஸோ நம்ம பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதில் வடிகட்டி ஊற்ற வேண்டியதுதான். ஸோ வெயிட் போயிடுச்சு. 5-6 விசில் விட்டாங்க பாருங்கள். பருப்பு எப்படி இருக்கு பாருங்கள். ஓகேவா? அந்த பக்கம் வெள்ளைப்பாகும் நான் காய்ச்சி வச்சுருக்கேன். ஓகே, வெள்ளைப்பாகு அப்படி பதம் தெரியலன்னா நீங்கள் அப்படியே நுணுக்கி ஒரு வாட்டி வடிகட்டிட்டு அப்படியே போட்டுடுங்க. இப்போ கேர்ஃபுல்லாக போடுங்க. இந்த மாதிரி இரும்பு சல்லடையில தான் நம்ம பாகை வடிகட்டணும். ஓகே ஓகே. ஸோ இதில் நிறைய மண் இருக்குது பாருங்கள், இப்படியே தெரியுது பாருங்கள். ஓகே, மண் இருக்குது, இதுலேயும் மண் தெரியுது பாருங்க. ஸோ அப்படியே வடிச்சிடலாம். எப்போவுமே யூஸ்வலாக வெள்ளத்தில் இருக்கும். நம்ம என்ன பண்ணலாம், இது ஒரு கிண்டி கிண்டி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் பாயசம் நல்லா அப்படியே இருக்கணும். அந்த வெல்லம் வந்து அந்த பாயசத்தோட நல்லா சேரணும். இப்போ இதை மூடி போட்டு வச்சிடலாம். முந்திரி பருப்பு திராட்சையும் நம்ம வதக்கிடலாம். அதோட இந்த தேங்காய் பூ வதக்கிடலாம், சூப்பராக இருக்கும். தேங்காய் பூ இது மாதிரி வச்சுருக்கேன். ஓகே, இதெல்லாம் ஆப்ஷனல் தான். தேங்காய் பூ, பால், தேங்காய் பால்லாம் ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம். நான் ஒரு டேஸ்ட்டுக்காக தான் போடுறேன். முந்திரி பருப்பை நல்லா போட்டு இப்படி வதக்கிடணும்.
அந்த நெய் இருக்கிற நெய்யிலே போதும். நம்ம ஒரு டீஸ்பூன் நெய் போதும், ரொம்ப நெய் வேணாம் அதுக்கு. நல்லா கொதிக்குதுங்க, இங்க பாருங்க. பருப்பு திராட்சையை இதில் போட்டுடலாம். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஓகே, தேங்காய் பூ திராட்சை எல்லாம் சேர்த்தாச்சு. இன்னொரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிச்சோடனே நம்ம இறக்கிட்டு சுவாமிக்கு எடுத்துகிட்டு போக வேண்டியதான் நம்ம. ஸோ ஓகே, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இந்த ஒரு டப்பாவில் மாற்றிடலாம். கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ திக்காயிடுச்சு பாருங்கள்.
இப்போ நம்ம பாசிப்பருப்பு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். சூடு ஆற ஆற கெட்டியாயிடும், நம்ம அப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அரை கிளாஸ் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி பாசிப்பருப்பு பாயசம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you, bye.